ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
வாங்க வாங்க.
தம்பி கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருக்கோனே.
நம்ம வீட்டுக்கெல்லாம் இப்படி வந்து சொல்லணும்னு இருக்காமா? நேரில் பார்த்து சொன்னா பத்தலையா?
இருந்தாலும் ஒரு முறை இருக்குல்ல, அதான் இன்விடேஷன் கொடுக்கலான்னு வந்தோம்.
சரிம்மா சரி.
கண்டிப்பா குடும்பத்தோட வந்துடணும் எல்லாரும் கல்யாணத்துக்கு. கண்டிப்பா வந்துருவோம்.
கண்டிப்பா வந்துடுறோம்மா.
மக்களே நீயும் வந்துருமா. இதெல்லாம் சொல்லிட்டா இருக்கணும். நான் தான் ஃபர்ஸ்ட் ஆளா வருவேன்.
ஆமா அம்மு, கண்டிப்பா வந்துடணும் பார்த்துக்க.
அதான் சொல்றேன் நானே, நான் தான் ஃபர்ஸ்ட் ஆளா வந்து நிப்பேங்கிறேன்.
ஆ சரிம்மா சரி.
பத்திரிக்கை வாங்கிக்கம்மா. ஆ ஆட்டுங்கக்கா, கொடுங்க.
சண்மு எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
ஆ நல்லா இருக்கா. பக்கத்து ஊர்ல தானே இருக்கா?
ஆமா ஆமா, அம்மு சொல்லியிருக்கா. ஒரு நாள் கூட நேர்ல போய் பிள்ளைய பார்க்கவே இல்லை.
இதுல என்ன இருக்கு, பரவாயில்ல. அவளே சில நேரம் அவன் நாத்தனார் வீட்டில் தான் இருப்பா. இங்க ஒத்தைக்கு இருக்க தனியா இருக்கும் போல. அதனால இங்கே தான் வந்துடியா.
அப்படியா? சரி சரிம்மா.
நீ ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டில் தானே இருப்பா. நீ அங்கே வந்து பாருங்கண்ணே.
ஆட்டு ஆட்டும், அதுக்கு என்ன பார்த்துக்கிடுவோம்.
ஆ சரி சரி. அப்படியே நாங்கள் கிளம்பியோம்மா. சாப்பிட்டு போலாம்ல, கூட டைம் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து எல்லார் வீட்டுக்கும் பத்திரிக்கை கொடுக்கணும்ல. ஆமாம் ஆமாம், ஒவ்வொருத்தருக்கா கொடுக்க ஆரம்பிச்சாதானே. அதான் வெளியூரில் இருக்கவிய சொந்தக்காரங்க எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இப்போ 10 நாள் இருக்கும்போது தான் இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கவிய எல்லாருக்கும் கொடுக்கணும். அதான் இன்னிலேருந்து கொடுப்போம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்குமா. அவ்வளோதான், இங்கே பெருசாக நமக்கு யாரும் சொந்தம் கிடையாதுல்ல, அக்கம் பக்கத்தில் இருக்கவியலுக்கு தானே.
அதான் இப்படி இன்னைக்குள்ளேயே வச்சு முடிச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம், அதான் சரின்னு சொல்லி இன்னைக்கு காலையிலே வந்தாச்சு. இல்லைன்னா அவ்வளோ ஒரு வேலைக்கு போயிடுறாவல்ல. ஆமாம் ஆமாம், பத்திரிக்கை வைக்கிறதுல அதுவும் ஒன்று இருக்குது. ஆமாம், அதான் காலையில் வெள்ளனை வந்தாச்சு. எல்லாரும் வேலைக்கு போயிட்டாவனா நீ அடுத்து ராத்திரி தான் போய் வைக்கிற மாதிரி இருக்கும். ராத்திரினாக்கி நமக்கு வீட்டில் வேலை இருக்கும்ல. ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். சரிம்மா, நாங்கள் அப்படியே போயிட்டு வரோம். ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. ஸ்வேதாக்கா எப்படி இருக்காவ? என்னன்னே? அக்கா நீ அண்ணின்னு சொல்லி பழகு. ஆமாம் ஆமாம், மறந்துட்டேன் பாருங்களேன். அண்ணே ஸ்வேதா அண்ணி எப்படி இருக்காவ?
அம்மு, நீ சும்மா அக்கானே சொல்லுமா.
அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை, அண்ணி அண்ணின்னு தானே சொல்லணும்.
நல்லாதாம்மா இருக்கா.
ஆ போய் பார்த்துட்டு வந்தீங்களா?
நீ எங்க போய் பார்க்க? அங்கேயும் இங்கேயும் பத்திரிக்கை கொடுக்க அலைஞ்சிட்டு இருக்கதே எனக்கு நேரம் சரியா இருக்கு.
அப்படியா?
ஆமா, நீ என்னைக்காவது ஃப்ரீயா இருக்கும்போது போய் பார்க்கணும்.
நீங்க ஃப்ரீ, இதுக்கப்புறம் தானே நிறைய வேலை இருக்கு. மண்டபத்துக்கு பொருளெல்லாம் வாங்கி போடணும்ல.
ஆமா ஆமா, எப்படின்னு பார்ப்போம். ஃப்ரீ டைம் கிடைச்சா போய் பார்க்கணும்.
பாவமக்கா உங்க அண்ணே ஒரே ஆளா இருந்து எடுத்து செய்யறான் பாத்தியா? ஆமா ஆமா, விடுங்கக்கா, நம்ம தானே செஞ்சாகணும், வேற என்ன செய்ய. அதான் சரிம்மா, நாங்கள் அப்படியே சின்ன பொண்ணு வீட்டுக்கு ரமா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே வனிதாவெல்லாம் பார்த்து பத்திரிக்கை கொடுத்துட்டு வரோம். ஆ ஆட்டுங்க. சரி கிளம்பியோண்ணா.
பார்த்து போங்கம்மா.
ஆ போயிட்டு வரேன்.
வாங்கத்த. பாப்பா தம்பி நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் நீ. ஆ சந்தோஷம் எப்படி இருக்கா? ஆ நல்லா இருக்கேண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா. ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஆ நல்லா தானே போயிட்டு இருக்கு. இப்போ லீவ் எடுத்திருக்கியோ? ஆமா ஆமா, மேரேஜுக்காக ஒரு 20 டேஸ் லீவ் எடுத்திருக்கேன். அப்படியா, சரி மக்கா.
பத்திரிக்கை கொண்டு வந்திருக்கோம் ஐயா.
எதுக்கு சித்தி இதெல்லாம்? அம்மா தம்பி கல்யாணம்ல, நமக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்கணும்னு இருக்கா என்ன?
அப்படி இல்லை மக்கா, என்னதான் இருந்தாலும் நம்ம அப்படி சொல்லணும் பாத்தியா?
சரி சித்தி.
இந்தாயா வாங்கிக்க. அம்மா நீயும் வாமா. அவங்ககிட்ட கொடுங்க அத்தை, அவங்ககிட்ட கொடுங்க, அதே போதும். நாட்டு மக்கா, அவனுக்கு கல்யாணம் வச்சிருக்குமா, எல்லாரும் குடும்பத்தோட வந்துடணும்.
கண்டிப்பா வந்துடும் சித்தி.
கண்டிப்பா வந்துடுறோம் அத்தை. சந்தோஷமாக்கா.
என்ன மாப்பிள்ளைக்காரர் எதுவும் சொல்ல மாட்டான் என்ன?
மாப்பிள்ளை ஒரே வெக்கப்படுறாரு போல. கல்யாணம் வேற வந்துருச்சுல, அதான் ஒரே வெக்கம், நினப்பெல்லாம் எங்கே தான் இருக்கோ.
நீ என்னங்க நீ?
சும்மா சொன்னேன் தம்பி.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அண்ணே அண்ணி ரெண்டு பேரும் கண்டிப்பா வந்துடணும்.
சரி மக்கா, கண்டிப்பா வந்துடும். அம்மா எங்கம்மா?
இப்போ ஊருக்கு போயிருக்காங்க சித்தி.
அப்படியே அம்மாவும் இருப்பாவ, சேர்ந்து பத்திரிக்கை வச்சிடலான்னு தான் நினைச்சேன்.
அப்பா பிறந்ததுல இருந்து இங்கே தானே சித்தி இருந்தாவ. பேர் வச்சு முடிச்ச பிறகுதான் கிளம்புனாவ.
ஆமாத்த, எல்லாம் அப்படியே கிடக்கா வேலையெல்லாம், இதான் அங்கே போயிருக்காவ. அப்படியா மக்கா? சரி மக்களே, எப்படி போகணும் அட்ரஸ் சொல்றியா? நான் போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துடுறோம்.
சித்தி இங்க ஒரு ஃபோனை பண்ணி சொல்லுங்க. அதான் இங்கே பத்திரிக்கை கொடுத்தாச்சுல்ல, தேங்காய் பழம்லாம் வச்சு கொடுத்துருக்கிய, அதே போதும். அம்மாவுக்கு ஃபோனை மட்டும் பண்ணி சொல்லிருங்க.
அப்படியா மக்கா? அம்மா எதுவும் நினச்சிக்கிற மாட்டாவளா?
அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டாவ. அம்மா இருப்பாங்கன்னு சொல்லி தானே வந்தீங்க. இப்போ ஒரு ஆளுக்கோசரம் நீங்கள் அங்கே போக வேண்டாம் அவ்வளோ தூரம். உங்களுக்கு கல்யாண வேலையெல்லாம் இருக்குல்ல, அதனால ஒரு ஃபோனை பண்ணி சொல்லிருங்க.
சரி மக்களே, நம்பர் மட்டும் கொடு என்ன.
அதான் சந்தோஷ் நம்பருக்கு சென்ட் பண்ணுறேன்.
அப்படியா? சரி மக்கா, அமுச்சு விடு மக்கா. சரி பேத்தி என்ன செய்ய? தூங்கிட்டு இருக்காத்த. தங்கியாலோ? ஆமா, ராத்திரியெல்லாம் உறங்கவே மாட்றா. ராத்திரியெல்லாம் முட்டைக்கண்ணை முழிச்சுக்கிட்டு பாக்குறா, பகல்ல பூரா இப்படி உறங்கியா? ஆமா ஆமா, சின்ன பிள்ளைய பூரா அப்படிதான். ராத்திரியெல்லாம் தூங்கவே தூங்காது, பகல்ல பூரா தூங்கும். கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும். கொஞ்ச நாளா இருந்தா பரவாயில்ல, ரொம்ப நாளைக்கு இப்படியே இருந்தாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பகல்ல தூங்குறது நல்லா தான் இருக்கு. இவ தூங்குற நேரம் நான் வீட்டில் வேலையை பார்த்துடுறேன். ஆனால் ராத்திரிக்கு கண்ணை முழிச்சிட்டே இருக்காளே, இப்போ ராத்திரி பூரா சிவன் ராத்திரி தான் எனக்கு. சரி மக்களே, நாங்கள் அப்படியே சின்ன பொண்ணு வனிதா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே வரோன்னு.
சரி சித்தி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ ஆட்டு மக்கா.
சரி ரம்மா, நான் அப்படியே ஆஃபீஸ் கிளம்பட்டுமா?
ஏங்க இருங்கங்க, டைம் தான் இருக்குல்ல, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் போனா என்ன?
டிராஃபிக் ஆயிரும் ரம்மா. டிராஃபிக்கில் மாட்டி போகிறதுக்கு 5-10 நிமிஷம் லேட்டாக தான் ஆகுது. நான் இங்கே ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கிளம்புனா ஸ்லோவாக போவேன்ல.
அப்படியா? நான் கூட எதுவும் வேலை இருக்கும் போல நினச்சேன்.
வேலை இருக்க தான் செய்யுது. நான் கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் ரஷ் இல்லாமல் போகலான்னு பார்த்தேன்.
சரிங்க, அப்போ பார்த்து போயிட்டு வாங்க.
ம் ஆட்டுமா. என் பிள்ளை உறங்கும் போதே சாப்பிட்ரு.
அதான் அதான், நீ போய் சாப்பிட தான் போகிறேன்.
சரிம்மா, போயிட்டு வரேன். மதிய சாப்பாடுக்கு வீட்டுக்கு வரேன், ஏதாவது செஞ்சு வை.
இங்க நிஜமாவா? எவ்வளோ நாள் ஆச்சு மதிய சாப்பாடுக்கு நீங்கள் வீட்டுக்கு வந்து?
இல்லை இல்லை, இனிமேல் நான் வீட்டுக்கு வரேன். நான் இல்லாமல் இருந்தேன்னா நீ வேலை செய்யறதுக்கு மாச்சப்பட்டு நீ சாப்பிடாமையே இருப்ப மதிய சாப்பாடு. அதனால நான் இப்போ வீட்டுக்கு வரேன் மதியானம்.
ஆ சரிங்க.
போயிட்டு வரேம்மா.
ஆ சரி, நம்மளும் போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டு எடுத்து வேலையை பார்ப்போம். அப்புறம் அப்படியே மதியம் ஆயிரும். வீட்டுக்கு ஏதாவது சமைச்சோம் அப்படின்னா இவியலும் வருவாவில்ல, அப்படியே சேர்ந்து சாப்பிடுவோம். அப்படி அழகு போல தூங்கியா. இதே போல ராத்திரிக்கு தூங்குனானா எப்படி இருக்கும்? ராத்திரி ஆச்சுன்னா வீலு வீலுன்னு அழுகத்தான் செய்யா. ஆமா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேங்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா.
வாங்கக்கா சந்தோஷம், வாப்பா. வாரேனே.
சந்துரு எப்படிம்மா இருக்கா?
நல்லா இருக்கேங்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மாக்கா. பார்த்தே ரொம்ப நாளாச்சு ஒன்று.
அம்மா கொஞ்சம் வேலை அதிகமா, அதுதான் காலையில நேரமா போயிடுறது, ராத்திரிக்கு வர்றதுக்கு லேட் ஆகுது. அதனாலதான் பார்த்துருக்க மாட்டியே.
ஆமாம்மாக்கா, இதனால தான் நானும் காலையில் வெள்ளனை வந்துட்டேன். ஏன்னா காலையில் நேரமாக வந்தால் தான் எல்லாரும் வீட்டில் இருப்பாவ. எல்லாரையும் பார்த்து பத்திரிக்கை வச்சிடலாம்ல. கொஞ்சம் நேரம் தள்ளி வந்தோம் அப்படின்னா ஒருத்தர் இருப்பாவ, ஒருத்தர் இருக்க மாட்டாவ. ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான்.
அக்கா என்ன மறந்துட்டியே பாத்தீங்களா?
எப்பவும் பார்த்துட்டு தானே சின்ன பொண்ணு இருப்பேன், அதனால தான் கேட்கல. நீ எது கோச்சுக்கிட்டியோ?
ஆமா ஆமா, நான் கோச்சுக்கு தான் செஞ்சேன்.
சரி சின்ன பொண்ணு, நீ கோச்சுக்க. சமாதானப்படுத்தலாம் எனக்கு நேரம் இல்லை.
என்ன சிரிப்பு பலமா இருக்கு?
இல்ல சின்ன பொண்ணு, டக்குன்னு உன்னைய இந்த அக்கா கலாய்ச்சாவலா, அதான் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஆ, ஒரு மனுஷனுக்கு முதுகு குடு குடுங்குது.
எம்மா அடிச்சுக்கிறது போடாத, 4 பேர் இருக்கும்போது என்ன அசிங்கப்படுத்திடாத சின்ன பொண்ணு.
அந்த பயம் இருக்கணும் மாப்பிள்ளைக்கு.
பத்திரிக்கை வாங்கிக்கோங்கக்கா. வந்துரு சின்ன பொண்ணு, வாங்கம்மா.
அக்கா எங்க அத்தைட்டே கொடுங்க, அவியே வாங்கினாலே போதும். வீட்டுக்கு பெரியவையனா அவங்க தானே இருக்காங்க.
அப்படியா? சரிம்மாக்கா. அக்கா குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணும். அவனுக்கு கல்யாணம் வச்சிருக்கு. சரிம்மா, குடும்பத்தோட எல்லாரும் வந்துரியும். சந்தோஷங்க்கா.
எல்லாரும் வந்துருங்க குடும்பத்தோட. வந்துருவானே, கண்டிப்பா வந்துடணும். சரிப்பா சந்தோஷ், வந்துடுறேன். ஆமா, அன்னைக்கு வேலை இருக்குன்னு சொல்லி போயிடாத. ஆச்சா, அப்படிலாம் போவேனா?
ஆ,
ஆமா, எங்க பிள்ளைய காணோம்? சின்ன பொண்ணு பிள்ளை எங்க?
எங்க அப்பா அம்மா பார்க்க வந்தவங்க எடுத்துட்டு போயிருக்காவ. அம்மா வீட்டில் தான் இருக்கா.
அப்படியாம்மா? அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா.
ஆ சரிம்மா. ஆமா, இங்கேயே தானே கிடக்கா பிள்ளை. இங்கே போய் ஒரு 5 நாளைக்கு பாட்டி தாத்தா கிட்டே இருந்துட்டு வரட்டும்.
ஆமாக்கா, எப்பவும் போக மாட்டேன்னு அழுவா, ஆனா இப்பெல்லாம் இருந்துக்கிறா நான் இல்லாம கூட. அதனால தான் நானும் எங்க அப்பாட்ட கொடுத்து விட்டுட்டேன்.
ஆமா ஆமா, இப்ப இருந்து பிள்ளைகளெல்லாம் வெளியே அனுப்பி பழக்கணும். அப்பதான் நம்மளை மறந்தெல்லாம் இருக்குங்க. என்னத்தை மறந்து இருந்து இங்க போனா என்னன்னு சொல்லி வச்சு பாத்துக்கிருவாவ. அம்மா வீட்டில் இருந்தா நம்ம பிள்ளைக்கு அது இதுன்னு வாங்கி கொடுப்போம். அங்க அப்படியா? இதை இருக்கதை சாப்பிடுதுன்னு சொல்லி எடுத்து கொடுப்பாவ. என்னக்க? ஆமா, பின்ன என்னம்மா, இங்கேனா நம்ம பிள்ளைக்கு எதுனாலும் வாங்கி கொடுப்போம். டெய்லி 2 முட்டையெல்லாம் வச்சு நான் ஊட்டுவேன். அதனால நல்லா சாப்பிடுவா. அங்கே அப்படியா? இங்கே என்ன தெரியுமாவோ செய்வாவ? 1/4 லிட்டர் பாலை வாங்கி அதில் 3/4 லிட்டர் தண்ணியை ஊற்றி பிள்ளைக்கு ஆற்றி கொடுப்பாவ. ஒரு நேர பாலையே 3 நேரத்துக்கு கொடுப்பாவ. அப்படி இருந்தா பிள்ளைக்கு என்னென்ன சத்து ஓட்டும்? இப்படிலாம் செய்யறதுனால பிள்ளை அங்கே விட தோணுமா நமக்கு?
ஏங்க உங்க அம்மா என்னதான் நினைச்சிட்டு இருக்காவ? சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாவ. உங்க வீட்டுல அப்படியே செய்யறாவ? போய் போய் சின்ன பிள்ளைக்கு அப்படியே யாராவது செய்வாங்களா?
இல்ல சின்ன பொண்ணு, பத்தாத எங்க அம்மா காதுல விழுந்துற போவு.
இல்லட்டும், இப்படிலாம் போய் பேசக்கூடாதுல. இப்படிலாம் சின்ன பிள்ளை குடிக்கிற பால் எப்படி தண்ணி ஊற்றி கொடுக்குறாங்கன்னா அக்காவிய எங்க குடும்பத்தை பத்தி என்ன நினைக்க மாட்டாவ? எங்க அம்மா அப்பாவை பத்தி என்ன தப்பா நினைக்க மாட்டாவளா?
அக்கா போய் போய் சின்ன பிள்ளை குடிக்கிற பால்ல அப்படி யாராவது செய்வாவளா? வேற யாரும் செய்ய மாட்டாவோம்மா. அவ அப்பா அம்மா கண்டிப்பா செய்வாவ. அதனாலதான் நான் பிள்ளைய அவிய கொண்டு போறேன்னு சொன்னாலே விடவே மாட்டேன். நான் என் மாவ வீட்டுக்கு போயிருக்க நேரம் பார்த்து வந்து பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாவ. சரி விடுங்கக்க, அங்க போய் பிள்ளை கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டுமே. பாவம் அவையிலும் வயசானவிய தானே, பேத்தி கூட இருந்தானா கொஞ்சம் இதா இருக்கும்ல.
பாருங்க உங்க அம்மா இப்படி எல்லாம் பேசுறாவன்னு. இதுக்கெல்லாம் வாயை திறந்துடாதீங்க என்ன. நானும் கேட்க போனாலும் என் வாயையும் அடைச்சிடுறது.
இரு சின்ன பொண்ணு, நான் கேட்கேன்.
ஆ கேக்குறீங்க. நானும் வீட்டுக்கு வந்து 3 வருஷமா பார்த்துட்டு தானே இருக்கேன். எதை சொன்னாலும் பொறுத்து போ, அடங்கி போ, மாமியாருக்கு மரியாதை கொடுன்னு உங்களுக்கு கட்டிட்டு வாழ வந்தனா இல்ல உங்க அம்மா கூட சண்டை போட்டு சாவ வந்தனா? எப்ப பாரு இதே பாடுதான்.
அத்தாதான் சின்ன பொண்ணு.
என்னமோ எனக்கு நினப்பு பூரா பிள்ளை மேலதான் இருக்கு. சாப்பிட்டாலோ வச்சாலோ என்ன பண்ணாலோ தெரியல. எல்லாம் கொடுத்துருப்பாவக்க. ஆமா எனக்கு மனசே கேட்கல. நாளைக்கு சந்துருவை போய் பிள்ளைய தூக்கிட்டு வர சொல்லி சொல்ல போறேன். சரிக்க பாருங்க, நேரம் ஆயிட்டு நாங்கள் அப்படியே போய் இன்னும் பத்திரிக்கை கொடுக்க வேண்டிய இடம்லாம் இருக்கு, கொடுத்துட்டு வாரோன்னு. சரி மக்கா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ குடும்பத்தோட வந்துருங்கம்மா.
சரிக்கா வந்துரியும்.
எம்மா என்னென்ன பேசுறாவ, உண்மைக்கே பாவம் தான் சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு எந்த அந்த தட்டை கொண்டு போய் அங்க வையி.
ஏய் தட்டை வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், என்னைக்கு அப்படி எங்க அம்மா வீட்டுல அப்படி செஞ்சாவ நீங்க பாத்திய?
ஏன் என்னைக்கு செய்யல?
எப்படி இப்படி எல்லாம் உங்களுக்கு மனசு வருது பேச? கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க.
யோசிச்சு பேசுங்கண்ணே. அப்படி என்ன யோசிக்காம பேசுனேன்? நீ பார்த்த?
பின்ன நீங்க பேசுறது என்ன? நீங்க பேசுறதெல்லாம் பார்த்து தான் பேசுறீங்க. நீங்க இப்ப அவையிட்ட சொன்னது எல்லாமே எங்க குடும்பத்துல நடக்குது அப்படிதானே?
ஆமா, இன்னைக்கு நேத்தா நடக்குது, எத்தனை நாளா நடக்குதோ யாருக்கு தெரியும்?
ஓ அப்படி. அவங்க மவளுக்கு ஒரு மவ இருக்கான்ல, அவன் நம்ம வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நீங்களும் அப்படிதான் செஞ்சீங்களோ? நீங்க செஞ்சிருப்பீங்க அடுத்த மேல ஈஸியா பழிய போறீங்க.
என்ன சொல்ற? என் பேரனுக்கு நான் ஏன் அப்படி செய்யணும்? பச்சை பிள்ளை குடிக்கிற பால்ல யாராவது இப்படி தண்ணி ஊத்துவாங்களா? என்ன பேசிய நீ? செஞ்ச நீ பாத்தியோ?
ஆ கோவம் வருதுல? ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கே உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது. வேற யார்கிட்டயும் எல்லாம் போய் சொல்லல, உங்ககிட்ட தான் நான் நேரா கேட்கேன். அதுக்கே இவ்வளவு கோவம் வருது. எங்க அம்மா அப்பாவை பத்தி நீங்க சொல்லும்போது, அதுவும் அடுத்த ஆள்கிட்ட சொல்லும்போது எனக்கு எவ்வளவு கோவம் வரும்? உங்களுக்கு மட்டும் உங்க பேர் என்ன வசதி, அது மாதிரி எங்க அப்பா அம்மாவுக்கு இருக்காதா?
அம்மா வந்துருவா நல்லா வக்காலத்து வாங்கிட்டு. என்னத்த அப்பா அம்மாவோ, உலகத்துல இல்லாத அப்பா அம்மா.
ஐ எவ்வளவுதான் நம்மளும் பொறுத்து போறது, இல்லை நம்ம தலையெழுத்து.
எம்மா ஏம்மா இப்படிலாம் பேசுறிய?
நீ போல பேசாம.
இவங்ககிட்ட பேசுறதுக்கு நம்ம சின்ன பொண்ணுகிட்டயே சமாதானப்படுத்திட்டு போயிடலாம்.
ஒவ்வொரு வீட்டு மருமவளும் மாமியார் என்ன பேசினாலும் வாயை மூடிட்டு இருக்காவ. இவ ஒருத்தி மட்டும்தான் ஏதாவது ஒன்று சொன்னா அப்படின்னாக்க பதிலுக்கு பதில் பேசிட்டு வாரா. ஏதோ கொஞ்ச நாள் நம்மளும் எதுவும் சொல்லாம இருந்தோன்றதுக்காக ரொம்ப தான் வாய் பேசியா. இவளுக்கு இருக்கு ஒரு நாள். வாங்கக்க. சந்தோஷ் வா தம்பி, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேங்க்கா.
அவனுக்கு கல்யாணம் வச்சிருக்குதுல்லம்மா, இதான் பத்திரிக்கை கொடுக்கலான்னு வந்தோம். அப்படியா, நல்லதுக்க. கண்டிப்பா குடும்பத்தோட வந்துடணும் என்னம்மா? நீங்க கண்டிப்பா வந்துடணும்.
கண்டிப்பா வந்துடலாங்க்கா.
சரிக்கா, அதுக்கு என்ன, குடும்பத்தோட வந்துடுறோம். ஆ சரிம்மா. அவள் எங்க?
பள்ளியோடம் போயிருக்காக்க. அப்படியா, பஸ் ஏற்றி விட்டுட்டியோ? ஆமாம் ஆமாம், பஸ்ஸு தான் நமக்கு நேரமாகவே வந்துடுதுல்ல. ஆமாம் ஆமாம்.
ஏ கண்டிப்பா வந்துடணும்னே. சரி சந்தோஷம், கண்டிப்பா வந்துடுறோம். ஆ ஆட்டோ.
அப்புறம் ஒவ்வொரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சா? ஆமாம்மா, ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிச்சா தானே. ஆமாம் ஆமாம். வேதா நல்லா இருக்காளா? இப்போ அந்த தாலி பிரிச்சுக்கு வந்திருந்தால? ஆமாம் ஆமாம், அன்னைக்கு வந்திருந்தாவல்ல? அன்னைக்கு பார்த்தது தான். ஆ நல்லாதாம்மா இருக்கா. சரிக்கா சரி. நல்ல குணமான பிள்ளையா தான் இருக்கா. நல்லா பேசியா பாருங்களேன், பணக்கார வீட்டு பிள்ளை மாதிரியே தெரியல. அதெல்லாம் நல்ல குணமுள்ள பிள்ளைதாம்மா, நல்லா பேசுவா. இந்த திமிரு அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஆமாம் ஆமாம், சில பிள்ளைகள ரொம்ப திமிரு பண்ணுங்க பந்தா பண்ணிட்டு. ஆனால் நம்ம ஸ்வேதா அப்படி கிடையாது. பரவாயில்ல சந்தோஷ், நல்ல பிள்ளையா தாண்டா பார்த்து பிடிச்சிருக்க.
ஏக்கா நீங்க வேற.
ஏன்டே பொண்டாட்டியை பற்றி நல்லதா தானே சொன்னேன்.
விடு விடு, புது மாப்பிள்ள இல்ல, அதான் ரொம்ப வெக்கப்படியான்.
அதான் நம்மா.
என்ன நீங்க வேற சும்மா இருங்க.
சரிம்மா, நாங்கள் அப்படியே கிளம்பியோன்னே. சரிக்கா, எல்லாருக்கும் கொடுத்தாச்சா? ஆ எல்லாருக்கும் ஒவ்வொரு கார் கொடுத்தாச்சுமா. இன்னி இந்த சந்தோஷ் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னான். அப்படியா, சரி சரிக்கா. சரிம்மா, நாங்கள் அப்படியே கிளம்பியோன்னே. சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்க. ஆட்டுமா.
போயிட்டோம்க்கா. அண்ணே வாரேன். சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
எங்க இந்த பிள்ளை இருக்கால?
இந்த பிள்ளைமா?
சந்தோஷ்க்கு கட்ட போகிற பிள்ளை ஸ்வேதா.
ஆமா ஆமா.
ரொம்ப பணக்கார வீட்டு பிள்ளைங்க இது.
அப்படியா, அதான் ஏதோ பேசிட்டு இருந்த.
ஆனால் ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கா.
ஆமா, இப்ப இருக்க பிள்ளையெல்லாம் அப்படிதான்.
ஆமாம் ஆமாம். ஆனால் இவியலும் பணக்கார வீட்டு பிள்ளைனாலும் உடனே பேசி முடிச்சிட்டாவ பத்தியலா? எங்க?
ஆ என்ன?
என்ன நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கியே.
நீ பேச பேச நான் போனேன் அப்படின்னா நீ பேசுனதை நான் கொஞ்சம் கூட மதிக்கலன்னு அர்த்தம். திரும்ப கூப்பிட்டு ஏன் போறியேன்னு வேற கேட்க. உன்னைய மாதிரி எந்த பொம்பளையும் இருக்காதம்மா.
போங்க, உங்கள்கிட்ட போய் சொல்லணும்னு நினச்சேன் பாரு. என்ன சொல்லணும்?